பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தை பத்து. என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக உங்களுக்குள்ளும் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளும் கடந்து வந்திருக்கின்றார். எனவே அவரை சொந்தமாக்கி கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக முறை தனிமையாக்கப்படுகின்றோம். அதை நாம் உணர்ந்து இருக்கின்றோம், அனுபவித்து இருக்கின்றோம். பாருங்கள், படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே ஒருவேளை நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மை கொண்டு போய் ஹாஸ்டலிலே, விடுதியிலே விட்டுவிட்டார்கள் என்றால் அங்கு ஒரு தனிமையை நாம் உணர்கின்றோம். நம்முடைய கணவர் வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்று விட்டார் என்றால் அந்த மனைவி, அந்த தாய் ஒரு தனிமையை உணர்கின்றார்கள். அதே போல் வயதான காலத்திலே தன்னுடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டார்கள் என்றால் அந்த தாய் தந்தையர்கள் ஒரு தனிமையை அங்கு உணர்ந்து ஒரு ஆறுதலுக்காக அங்கும் இங்கும் தேடி அலைகிறார்கள். தன்னுடைய பிள்ளைகளை உள்ளத்தில் வேதனையோடு இருக்கிறார்கள். அதே போல் பாருங்கள், சில பேர் அனாதையாய் மாற்றப்பட்டு தெரு ஓரங்களிலே படுத்து தூங்கிக் கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? தன்னுடைய பிள்ளைகள் என்று கூட சொல்லலாம். அல்லது சில பேர் மனநிலை பாதிக்கப்பட்டு தனிமையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சில பேர் தவறு செய்யும் பொழுது, பாவம் செய்யும் பொழுது அவர்கள் தண்டிக்கப்பட்டு சிறையிலே ஒரு தனிமையில் இருக்கிறார்கள். சில பேர் நோய்வாய்ப்பட்டு அந்த நோய் முற்றக்கூடிய வேளையிலே ஐசியூவில் தனிமையில் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலெல்லாம் அவர்களுக்குள் ஒரு வேதனை வருகின்றது, ஒரு கவலை வருகின்றது. நான் எதற்கு, எனக்கு ஏன் இந்த தனிமையான நிலைமை? கணவனை இழந்தவரிடம் கேட்டு பாருங்கள், அந்த தாய் சொல்லுவார்கள், நான் தனிமையில் இருக்கின்றேன், என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி காப்பாற்றுவேன் என்று சொல்லி மன வேதனையோடும் வருத்தத்தோடும் இருப்பதை கூட நாம் பார்த்திருக்கின்றோம். நம்முடைய ஊரில் அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு மகிழ்ச்சியும் கடந்து வருவது இல்லை. இவருடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் இருப்பது இல்லை. இவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அமைதி இருப்பது இல்லை. இவர்களுடைய உள்ளம் சஞ்சலித்து கொண்டு இருக்கும். உண்மையோடு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே நீங்கள் அந்த தனிமையிலே கடவுளோடு இணைந்திருந்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கை அந்த நேரமும் அந்த உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய வாழ்க்கையும் மிகவும் ஒரு புனிதமிக்கதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த தனிமை உண்டு. நாங்கள் ஒரு குருவானவராக இருக்கின்றோம், அல்லது ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அருட்சகோதர சகோதரிகள் குருக்களாக இருக்கலாம், பங்கு பொறுப்பில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். எங்களுக்கும் அந்த தனிமையான உணர்வு உண்டு. அந்த தனிமையான நேரத்திலே நற்கருணை நாதரை தேடி வந்து அன்னை மரியாளுடைய கரங்கள் வழியாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த தனிமையான நிலைமை மாறுகின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ படிகள் இருக்கின்றன தனிமையான இருப்பதற்கு. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஏன் தனிமை? எதற்காக அந்த தனிமை? எனக்கு யாரும் இல்லையே, என்னுடைய நண்பர்கள் என்னை விட்டு போய்விட்டார்களே, என்னுடைய தாய் தந்தையர்கள் என்னோடு இல்லையே, நான் படிப்பதற்கு வெளி இடங்களுக்கு வந்துவிட்டேனே, வெளி இடங்களில் தனிமையாக ஒரு ரூம்பில் தங்கி இருந்து வேலை பார்க்கின்றேனே, நல்ல ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியவில்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறவர்கள் உண்டு. அன்பார்ந்தவர்களே, அந்த தனிமையான நிலைமையிலே நீங்கள் உண்மையிலும் உண்மையாக ஆண்டவரை தேடினீர்கள் என்றால் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் வாழ்நாள் முழுவதும் உங்களை சூழ்ந்து இருக்கும். எப்படி என்றால் பாருங்கள், யோபுவினுடைய வாழ்க்கையை நாம் ஒரு உதாரணமாக சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையிலே சாத்தான் அவர் மீது கை வைப்பதற்காக கடவுளிடமிருந்து அனுமதி பெற்றுக்கொண்டு வருகின்றான். பாருங்கள், தன்னுடைய பிள்ளைகளை இழந்து விட்டார், நில புலன்களை இழந்து விட்டார், தன்னிடம் இருந்த அனைத்து ஆடு மாடுகள் கழுதைகள் ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டார், தன்னிடம் இருந்த வேலையாட்களை இழந்து விட்டார், தன்னுடைய மனைவி அவரை பழித்துரைத்து விட்டு அவரை விட்டு கடந்து சென்று விட்டார். அந்த சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். நண்பர்கள் வந்து பழித்துரைத்தார்கள், அவரால் அந்த வார்த்தைகளை கேட்க முடியவில்லை. ஆனாலும் பாருங்கள், யோபு ஆண் அவருக்குள் ஆண்டவர் கொடுத்த அந்த விசுவாசத்தில் நிலைத்திருந்தபடியினால் கடவுள் கடைசி காலத்திலே அவரை உயர்த்தி மீண்டும் நூறு ஆண்டுகளுக்கு மேலே அவர்களை அவரை வாழ வைத்தார். இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் இரண்டு மடங்காக அவருக்கு திருப்பி கொடுத்தார். எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொண்டு வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தில் நாம் அவரிடம் தனிமையில் இருந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் யாரும் இல்லை. தன்னுடைய தகப்பனார், வளர்ப்பு தகப்பனார் புனித சூசையப்பர் மரித்து போய்விட்டார். தன்னுடைய தாய் அன்னை மரியாள் மட்டும் கூட இருந்தார்கள். ஆனாலும் அவர் அவர்களை விட்டுவிட்டு அந்த இடங்களில் போய் ஒவ்வொரு இடங்களிலும் போய் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து தனிமையாக இருந்து ஜெபிக்க கற்றுக்கொண்டார். எனவே தனிமையில் அழுகின்ற உங்களை இன்று ஆண்டவர் ஆறுதல் படுத்துவதற்காக, உங்களுடைய துன்பங்களை எடுத்து மாற்றுவதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உம்முடைய குறிப்பேட்டில் உள்ளன அல்லவோ என்று அழகாக தாவீது பாடுகின்றார். எனவே துன்பத்தின் வழியாக உங்களுக்கு ஒரு தனிமை வருகின்றதாம், உள்ளத்தில் ஒரு தனிமை உணர்வு வருகின்றதாம், நீங்கள் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். அதே போல் ஆண்டவர் சொல்லுகின்றார் திரு பாடல்கள் எழுபத்தி இரண்டு பனிரெண்டிலே, தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவரிடம் நாம் மன்றாட வேண்டும். ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடும் பொழுது ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஆண்டவர் உண்மையிலே கை கொடுத்து தூக்கி விடுவார். அதே போல் வயது முதிர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது திருப்பாடல்கள் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளிலே என்னை கைவிடாதேயும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. முதிர்ந்த வயதில் கூட, தலை நரைத்தாலும் கூட ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எனவே நம்மை கைவிடாத தெய்வம் என்னோடு கூட இருக்கின்றார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த நேரத்திலே நம்ம நம்முடைய ஜெபத்தை அவரது திருப்பாதத்தில் நாம் ஏறெடுப்போமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உண்மையிலும் உண்மையுமாக உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் உமது திட்டத்தை செய்யவும் என் ஆண்டவரை நோக்கியே நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் தனிமை உண்டு ஆண்டவரே. வேதனைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சூழக்கூடிய வேளையிலே தனிமையை உணர்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் திக்கற்ற பிள்ளைகளாய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய துன்பங்களின் எண்ணிக்கை நீர் அறிந்தவராய் இருக்கின்றீர். இரவும் பகலும் எங்களுடைய கண்ணீரை எங்களுக்கு உணவாயிற்று என்று திருப்பாடல்கள் நாற்பத்தி இரண்டு மூன்றிலே வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, தனிமையில் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஆறுதல் கொடுப்பீராக. அழுகிற எங்களுடைய கண்ணீரை துடைக்க உமது வார்த்தைகளை தருவீராக. முதிர்ந்த வயதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கூர்ந்து அவர்களையும் ஆசீர்வதித்து தனிமை என்கின்ற ஒரு நிலைமையை மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது குரலை கேட்டிருக்கின்றார். தனிமை நிலைமையை மாற்றுவார். எனவே ஏன் தனிமை என்று கேள்வி கேட்காதபடி தனிமையில் கடவுளை தேடுங்கள். அவரோடு தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழுங்கள். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.